வணக்கம் மக்களே, செமிஃபைனல்ல யார் மோத போறா, இந்தியா எந்த அணி கூட செமிஃபைனல்ல எதிர்கொள்ள போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். champions trophy தொடர் கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி தொடங்கி வெறும் 6 நாட்கள் தான் முடிவடைஞ்சிருக்கு. அதுக்குள்ள அரையிறுதி சுற்றுல மோத போற 2 அணிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. மினி உலக கோப்பை, நாக் அவுட் கோப்பை அப்படின்னு ரசிகர்களால champions trophy அழைக்கப்படுது. இதுக்கு காரணம் இந்த தொடர் டாப் 8 அணிகள் மோதக்கூடிய வகையில அமைக்கப்பட்டிருக்கு. குரூப் சுற்றுல ஒவ்வொரு அணியுமே 3 போட்டிகள் தான் விளையாட போறாங்க. இதுல ஒரு தோல்வியை தழுவுனா கூட அரையிறுதி வாய்ப்பு பெறுறது ரொம்பவே கஷ்டம். அந்த வகையில தான் போட்டியை நடத்தின பாகிஸ்தான் அணி தாங்கள் எதிர்கொண்ட நியூசிலாந்து மற்றும் இந்தியாவுக்கு எதிரான போட்டியில தோல்வியை தழுவி தொடர விட்டு வெளியே போயிருக்காங்க. இதே மாதிரி வங்கதேச அணியுமே இந்தியா மற்றும் நியூசிலாந்துக்கு எதிராக தோல்வியை தழுவி அவங்களும் வெளியே போயிருக்காங்க. இதனால இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணி அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. இந்த நிலையில நியூசிலாந்து அணி 4 புள்ளிகளோட 0.86 ரன் ரேட்டோட முதல் இடத்துல இருக்காங்க. இந்திய அணி 4 புள்ளிகளோட 0.64 ரன் ரேட்டோட ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இந்த ரெண்டு அணிகளும் தங்களோட கடைசி லீக் ஆட்டத்தை மார்ச் 2ஆம் தேதி எதிர்கொள்ள போறாங்க. இதுல யாரு வெற்றி பெறாங்களோ அவங்க முதலிடத்தை பிடிப்பாங்க. குரூப் பி அணியை பொறுத்த வரைக்கும் இப்போ தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா அணிகள் தான் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற சூழல் அவங்களுக்கு இருக்குது. ஏதாவது அதிசயம் நடந்து இங்கிலாந்து அணி அரையிறுதிக்கு வரலாம். ஆனா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இந்திய அணி யார் அரையிறுதியில எதிர்கொள்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அணி ரெண்டாவது இடத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா குரூப் பி பிரிவுல முதல் இடத்துல இருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்வாங்க. ஒருவேளை இந்திய அணி குரூப் ஏல முதல் இடத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா குரூப் பி பிரிவுல உள்ள ஆஸ்திரேலியா அணி எதிர்கொள்வாங்க. அதனால தென்னாப்பிரிக்கா இல்லனா ஆஸ்திரேலியா இல்லனா இங்கிலாந்து இந்த 3 அணிகள்ல ஏதாவது ஒரு அணியை தான் இந்தியா செமிஃபைனல்ல எதிர்கொள்ள போறாங்க. இந்த போட்டி மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை துபாயில நடக்க போகுது. அதோட champions trophy cricket தொடரை 29 ஆண்டுகளுக்கு அப்புறமா நடத்துற பொறுப்பை பாகிஸ்தான் பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில அந்த தொடர்ல இருந்து 5 நாள்ல அந்த அணி வெளியேறி இருக்கிறது ரசிகர்கள் மத்தியில கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கேப்டன்ஷிப்பை மாத்தணும் அப்படின்னு முன்னாள் வீரர்களும் ரசிகர்களும் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி இந்திய அணியை பாகிஸ்தான் அனுப்ப பிசிசிஐ மறுப்பு தெரிவிச்சாங்க. இதனால இந்திய அணி பங்கேற்கிற போட்டிகள் மட்டும் துபாயில நடத்துறதுக்கு ஐசிசி ஒப்புதல் கொடுத்தாங்க. கடந்த 2009ஆம் ஆண்டு பாகிஸ்தான்ல இலங்கை அணி சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது லாகூர் நகர்ல வச்சு வீரர்கள் போன வாகனம் மேல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இதையடுத்து பயங்கரவாதிகள் அச்சுறுத்தல் காரணமா அந்த நாட்டுல ஐசிசி தொடர் நடத்தப்படாம இருந்து வந்துச்சு. அண்மை காலமா தான் சர்வதேச போட்டிகளே பாகிஸ்தான்ல நடத்தப்பட்டு வருது. இந்த நிலையில பாகிஸ்தான்ல cricket டை மேம்படுத்துறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பா champions trophy தொடர அந்த நாட்டு cricket வாரியம் நினைச்சாங்க.
இந்த நிலையில champions trophy தொடர தங்களோட அணி வெல்லும் அப்படின்ற எதிர்பார்ப்புல இருந்த ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றம். பாகிஸ்தான் அணி பெரும் ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்காங்க. 19ஆம் தேதி தொடங்கின இந்த தொடர்ல போட்டியை நடத்துற பாகிஸ்தான் அணி தோத்து போய் அதாவது 24ஆம் தேதி வெளியேறி இருக்காங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் அணி மேல கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில இப்போ போட்டி தொடங்கின 5 நாளே champions trophy தொடர்ல இருந்து பாகிஸ்தான் வெளியேறினது அந்த நாட்டு ரசிகர்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.